Tolkappiyam சொல்ல பாருங்க, சூத்திரம் தானே ஆடி நிழலின் அரிய தோன்றி நாடுதல் இன்றி பொருள் நனி விளங்க யாப்பினுள் தோன்ற யாத்து அமைப்பதுவே. இப்போ ஒரு சூத்திரன்னா என்ன அப்படின்னாக்கா, நம்மளெல்லாம் சூத்திரன் எழுதி வச்சான், சூத்திரன்னா தேடியா மோகன் எழுதி வச்சான், வைப்பாட்டி பிள்ளைன்னு எழுதி வச்சான், அதில் தெலுங்கும் வரமாட்டான், கன்னடம் வரமாட்டான். இதுதான் நம்மளுடைய கேடுகாலம். தமிழ் இனத்தில் பிராமணியமும் வர்ணாசிரம கோட்பாடும் வந்தது. நம்மளை அழுத்தத்தினுடைய விளைவு என்னென்னா, எவன்லாம் அறிவாளியோ அவன்லாம் முட்டாளாக்கப்பட்டான், கீழ்மகனாக்கப்பட்டான். உலகத்துக்கே 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே அணுவை பற்றி கண்டுபிடிச்ச நம்ம, ஆனால் நம்மளிருந்து கருத்தியல் எடுத்துக்கிற யூதர்கள் இன்றைக்கி அந்த மின் அணுத்துறையில் எலக்ட்ரானிக்கில் அதுக்கு உள்ளால் போய் இன்றைக்கி லேசரில் போயிட்டாமா. இன்றைக்கி வெளியில் மேலே பறக்கிற விமானத்தை இவன் ராக்கெட் அனுப்பலை, ஏவுகணை அனுப்பலை, லேசர் கறி வச்சுன்னு வெறும் கதிர் வீச்சு, கதிர் வீச்சிலேயே ஒரு விமானத்தை நொறுக்கிற அளவுக்கு பொருளை கண்டு வச்சுருக்கான். ஏன்டா கதிரை பற்றி முதல்ல உனக்கு சொல்லி கொடுத்தவன் யார்? ஆசிவ சித்தர்கள். நீ சிவன்னு சொல்றியது என்ன? அந்த கதிர்வீச்சு. நீ அதை அறிவியலாக ஆய்வு பண்ணியா? நீ எதை இருந்தாலும் அது தலையில் பாலை ஊற்றுறதும் நெய்யை ஊற்றுறதும் அது உனக்கு மூட்டை மூட்டையாக கட்டி கொடுக்கணும், அதை அறிவியலாக எடுத்து ஆய்வு பண்ணான். நீ சிவலிங்கத்தை சிவலிங்கமாக நீ வச்சுக்கின்னு பார்த்த, அவன் சிவலிங்கத்தை அணுவனுடைய இயக்கமாக எடுத்துக்கின்னு பார்த்தான். இப்படி ஒரு நாடு இருக்கும்போது எப்படி நம்ம வந்து முன்னேற முடியும்? இப்போ ஆசீவகத்தை வந்து நம்ம கைவிட்டத்தால் தான் நம்மளுக்கு பேரழிவுக்கு காரணம். நம்ம பண்பாடு நிலையிலையும் அறிவியல் நிலையிலையும் கல்வி நிலையிலையும் பின்தங்கியதற்கும், அப்போ ஒவ்வொருத்தரும் சுயநலன்னு வரும்பொழுது, அப்போ அடுத்தவன் எக்கேடுபட்டாலும் பரவாயில்ல நான் நல்லா இருக்கணும், அந்த கோட்பாடு வரும்பொழுது தான் சமூகம் சீரழியுது. செஞ்சு வள்ளலார் கோட்பாடு போல் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் அன்பு மார்க்கம், அன்பு வழி, அறவழி, இதுதான் தமிழர். வீரம், அறம், மானம் எல்லாமே அழுக்கு நிலானது. நானும் அணு, நீனும் அணு, இங்கே இருக்கிற எல்லாம் அணு, மண் அணு. என்னாலதான் சொன்னால் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான்ல, இறை எல்லா இடத்துலையும் இருக்காங்கல்ல. இதுதான் உயிர் இயக்கம் என்கிறது. சிவமயம்னா எல்லாமே சிவமயம் தானே. அப்புறம் சிவன் தனியாக எங்கே இருக்குது? இப்போ ஆசீவகத்தை நம்ம ஆய்வு பண்ணும்போது பழைய வரலாறுகள் இப்போ அதுதான் சொல்கிறேன்னா, பொறியியல் வந்து இப்போ சூத்திரன்னு இந்த ஈவேரா சொல்லும்போது சொல்லுவார், அவன் சூத்திரன்னு சொன்னான், சூத்திரன்னு சொன்னான். முதல்ல சூத்திரன்னா என்னன்னு தெரியுமா? சூத்திரங்கிறதுக்கு அது தமிழ் சொல்லு, வடமொழி சொல் இல்லை. சூத்திரங்கிறது தமிழ் சொல்லு. தொல்காப்பியத்தில் தெளிவாக வந்து அதை சூத்திரன்னு கொடுத்துருக்கு. அப்போ தொல்காப்பியத்தில் சொல்லும்பொழுது அந்த சூத்திரங்கிறது ஒரு பெரிய விரிவுரை நூலின் சுருக்கத்தை தான் சூத்திரங்கிறாங்க. இப்போ கணக்குக்கு வந்து நம்ம ஃபார்முலா போடுறோம் இல்லையா? ஃபார்முலா போடும்போது அங்கே வந்து சூத்திரம்னு சொல்கிறோம் இல்லையா? பக்கம் டு பக்கம் சதுரத்தின் பரப்பளவு ஏ ஸ்கொயர், அது சூத்திரங்கிறோம். அப்போ அது ஒரு பெரிய கணக்கினுடைய சுருக்கம். தொல்காப்பியம் சொல்ல பாருங்க, சூத்திரம் தானே ஆடி நிழலின் அரிய தோன்றி நாடுதல் இன்றி பொருள் நனி விளங்க யாப்பினுள் தோன்ற யாத்து அமைப்பதுவே. இப்போ ஒரு சூத்திரம்னா என்ன அப்படின்னாக்கா, மேற்கிழந்தெடுத்த யாப்பினுள் பொருளொடு சில்வகை எழுத்தின் செய்யுள்காகி சொல்லும் காலை உரை அகத்து அடக்கி நுண்மையொடு புணர்ந்த ஒண்மைத்து ஆகி துளக்கல் ஆக துணைமை எய்தி துளக்கல் ஆகா துணமை எய்தி அளக்கல் ஆகா அரும்பொருட் ஆகி பலவகை யானும் பயன் தெரிவு உடையது சூத்திரத்து இயல்பு என யாத்தனர் புலவர். ஒரு பெரிய அந்த முகவரைன்னு எழுதுவோம். ஒரு நூல் எழுதும்போது முகவுரை அப்படின்னு எழுதுவோம். அப்போ அந்த நூலில் இருக்கக்கூடிய இப்போ சிலர்கிட்ட வந்து சில சான்றோர்கிட்ட அணிந்துரைக்கு கொடுப்பாங்க நூலுக்கு. இப்போ அந்த சான்றோர் என்ன பண்ணாங்க, நூலுக்கு அணிந்துரை எழுதுறவங்க நூலை முழுக்க படித்து பார்ப்பாங்க. படிச்சுட்டு அதில் இருக்கிற சில முக்கியமான மேற்கோளெல்லாம் எடுத்து அந்த அணிந்துரையில் சுருக்கி கொடுப்பாங்க. அந்த அணிந்துரையை படிக்கும்போதே அந்த நூல் உள்ளே என்ன இருக்குங்கிறது தெரிஞ்சிடும். முன்னுரையை படிக்கும்போது இது உள்ளால இந்த சாரம் தான் இருக்குது, இது உள்ளால விரிவாக இருக்குங்க. அந்த முன்னாடி சுருக்கி கொடுத்துருக்கு, அதுதான் சூத்திரம். இப்போ இது இந்த சொல்லு வந்து எப்படி தாழ்வான சொல்லு? ராமசாமி, ஈரோட்டு ராமசாமி மனுநீதியில் சூத்திரன்னு எழுதியிருக்கான். அதுவும் தமிழனை சூத்திரன்னா தமிழன் சூத்திரன்னு எந்த இடத்துலையும் வேதத்துலேயும் இல்லை, புராணத்துலேயும் இல்லை, மனுநீதியிலையும் இல்லை. சூத்திரன் அவன் எழுதி வச்சிருக்கான். அவன் எவனே எழுதி வச்சிருக்கான்? தமிழனே சூத்திரன் அவன் எழுதி வச்சிருக்கான். இவன் வேணுன்னே இங்கே வந்து சொல்கிறான், நம்மளெல்லாம் சூத்திரன் எழுதி வச்சான், சூத்திரன்னா தேடியா மோகன் எழுதி வச்சான், வைப்பாட்டி பிள்ளைன்னு எழுதி வச்சான். அதில் தெலுங்கும் வரமாட்டான், கன்னடம் வரமாட்டான். திராவிடனை சூத்திரன்னு எதுனான்னு சொல்ல மாட்டான் ஒரு இடத்துல கூட. தமிழனை சூத்திரன்னு சொன்னான். ஏன் திராவிடம் பேசுகிறவன் திராவிடனை சூத்திரன்னு சொன்னான்னு தானே சொல்லணும், அது சொல்ல மாட்டான். அப்படி இங்கே சூத்திரன்னாக்கா ஒரு காரியத்துக்கு இவர் தான் சூத்திரதாரிம்பிங்க. ஒரு சண்டை நடக்குது, இவன் தான்ப்பா எல்லாத்துக்கும் அந்த பிரச்சனைக்கே சூத்திரதாரி, அவன் தான் அடிப்படையானவன் அப்படிம்போம். அப்போ ஒரு மக்களில், ஒரு சமூக கட்டமைப்பில் அடிப்படை தேவைகளை நிவர்த்தி செய்யும் மக்கள் தான் சூத்திரர்கள். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவை என்ன? உணவு, உடை, இருப்பிடம். இந்த மூன்றையும் கொடுக்கறதுக்கு மக்கள் இருக்கான்ல. உணவு கொடுக்கக்கூடிய வேளாண்மை செய்யக்கூடிய விவசாயிகள், உழவு கூடிகள், உடையை குடிக்கக்கூடிய நெசவாளர்கள், இருப்பிடத்தை கொடுக்கக்கூடிய ஐங்கொல்லர்கள், கல் தச்சர், பொன் தச்சர், மரத்தச்சர், சிப்பு சாஸ்திரி, கன்னரர் அப்படின்னு 5 தச்சர், கருமார் 5 தச்சர். இவங்க தான் மனையை வீடு கட்டுறதுக்கு அன்னைய பொறியாளர்கள் அவங்க. இப்போ இந்த 3 குடிமக்கள் இருக்காங்கல்ல, இந்த 3 குடியை சேர்ந்த மக்கள் தான் ஒரு சமூக கட்டமைப்பினுடைய அடிப்படை. ஒரு கட்டடத்துக்கு எப்படி பேஸ்மெண்ட்டம் போடுறீங்களோ அப்படி. இவங்க இல்லைன்னா ஒரு சமூகம் இருக்காது, ஒரு நாடே இருக்காது, இருக்கவும் முடியாது. இப்போ இவங்க தான் சூத்திரதாரிகள், இவங்க தான் அடிப்படை கட்டமைப்பு சூத்திரதாரிகள். இந்த குடிமக்களை தான் சூத்திரன்னா அது எப்படி இழிவு? புரியல. அவன் என்ன பண்ணான், பிராமணன் என்ன பண்ணான், அந்த பகுதியில் இருந்த கங்கை பகுதியில் இருந்த பிராமணர்கள் அங்கே இருந்தவனுக்கு இவன் வந்து எந்த வேலையும் செய்ய மாட்டான். இவன் வேலையே செய்யாத உட்காந்து திங்கிறவன். அப்போ உட்காந்து திங்கிறவனுக்கு எந்த வேலை செஞ்சவனாக இருந்தாலும் அவன் மட்டம். அப்போ இந்த சூத்திரர்கள் வந்து இந்த 3 குடியை சேர்ந்தவன், அது கூட எடுபுடி வேலை செய்கிறவன் 2 பேரையும் 5 குடியை ஆக்கினான். அது அந்த லிஸ்ட்டில் சேர்த்துக்கினான். அது கூட அவன் என்ன பண்ணுறான், போரில் புறம்புக்கிட்டவனையும் வைப்பாட்டி பிள்ளை இதையும் அந்த பட்டியலில் அவன் சேர்த்து வச்சுருக்கான். அதுக்கு நமக்கு என்ன, அவன் 1000 சேர்த்து வச்சுட்டு போகிறான், நமக்கு என்ன? முதல்ல அந்த சொல்லு தமிழ் சொல்லு, தமிழிலிருந்து அவன் எடுத்துக்கின சொல்லு, பிராமணன் எடுத்துக்கின சொல்லு. வடமொழியில் பாதிக்கு பாதி தமிழ் தான் கையாளப்பட்டிருக்கும். நீங்கள் வந்து வேர் சொல் ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த மாதிரி இங்கே சொல்லிவிட்டு இப்போ இங்கே என்ன பிரச்சனைன்னா, இப்போ யார் தொழில் செய்யக்கூடியவங்களோ, ஐங்கொல்லர்னா டெக்னிக்கல், இன்றைக்கி பொறியாளர் இன்ஜினியர்னு வச்சிங்களா. இவன் பிராமணன் என்ன சொன்னான், விவசாயம் செய்கிறவனையோ நெசவாளிகளையோ பொறியாளர்களையோ இந்த வேலை செய்கிறவனெலாம் கீழ்த்தரமானவன்னா. அவங்க வந்த பிறகு உடல் உழைப்பே இல்லாத இருக்கிறவன் தான் மேன்மையானவன்னா. அப்போ எப்போ இந்த குடிய அப்புறம் விஜயநகர ஆட்சி காலத்தில் சாதிய பாகுபாடு கொண்டு வரானோ, சமூகத்தை 5 வருணங்களாக பிரிக்கிறான், 4 வருணங்களாக பிரிக்கிறான், பிரம்ம சத்திரிய வைசிய சூத்திர அப்படின்னு பிரிக்கிறான். அந்த படிநிலைக்குள்ளால் பஞ்சமன் ஒரு பிரிவை உருவாக்கி 5வது படிநிலையை கொடுக்குறான். இப்படி கொடுக்கும் பொழுது இதில் கீழ்நிலை குடிகளாக அந்த சூத்திரர்களை பஞ்சமர்களை அவன் கொண்டாந்து அழுத்தின பிறகு ஒரு நாட்டில் சமூகத்தில் தொழில் புரட்சி எங்கே வரும்?
இப்போ ஏன் மேலே ஐரோப்பிய நாடுகளில் தொழில் புரட்சி வந்தது, இந்தியாவில் தொழில் புரட்சி வரலைன்னா இதுதான் காரணம். அங்கே தொழிலை செஞ்சவனுக்கு ஊக்கப்படுத்தினா, மதிப்பு கொடுத்தான், முன்னுரிமை கொடுத்தான். இப்போ அதாவது இந்த சொல்லுவாங்க, ரஷ்யாவிலேயே இல்லை ஜெர்மனிலேன்னு தெரியல, ஒருத்தர் வேலைக்கு போயிட்டு வந்தாக்கா அவன் துணியில் வந்து எண்ணெய் பசை கிரிசு ஒட்டி இருந்தால் தான் அவனை மதிப்பானான். ஏன்னா அப்போ அவன் வந்து அறிவாளி, ஒயிட் கலர்னு சொல்கிறோம்ல, அவனை எவனும் மதிக்க மாட்டானான். ஏன்னா இது முண்டம் ஒன்றுமே தெரியாது, ஒரு வேலையை செய்யாத, உடல் உழைப்பே எதுவும் பண்ண தெரியாதவன், ஒரு இயந்திரத்தை பிரித்து கட்ட தெரியாதவன், அதாவது எழுதுனா எழுதுவான், சும்மா எழுதுறவன் கணக்கு வழக்கு பார்க்குறவன்லாம் முட்டா பசங்களாக நினைப்பான் மேலே நாட்டில், அறிவாளி நாட்டில். அங்கே தொழில் புரட்சி வந்தது. இங்கே அவனை தான் பெரிய ஆளாக்கிட்டு தொழில் செய்யக்கூடிய தொழிலாளியை பூரா நீ வந்து கீழ்ச்சாதி ஒன்று தொட்டா திட்டு நீ அமுக்கப்படும் பொழுது அப்போ எங்கேருந்து தொழில் புரட்சி வரும்?
நசுக்கப்படும் போது
இப்போ நீராவியிலிருந்து எவ்வளவு ஆற்றலை உருவாக்க முடியுங்கிறத இப்போ நம்மக்கிட்ட வண்ணாரக்குடி மக்கள் இருக்காங்க, மிகப்பெரிய அறிவிற்குரிய அவங்க. ஏன்னா அன்னைய காலகட்டத்தில் துணியில் இருக்கிற அழுக்கை எப்படி நீக்கிறதுனே யாருக்கும் தெரியாது. அதை நீக்கிற அறிவு அவங்கள்ட்ட இருந்தது. அதுக்குன்னு ஒவ்வொரு மண் ஒன்று அவங்களுக்கு தான் தெரியும். அந்த மண் தெரிஞ்ச நுட்பம் உள்ளவங்க அந்த மண்ணை கொண்டு வந்து அந்த மண்ணை வந்து எப்படி அந்த துணியிலிருந்து அழுக்கு எடுக்கிறாங்கன்னா அதுக்கு வெள்ளாவின்னு ஒன்று வச்சு அந்த பானை உள்ளால் தண்ணி ஊற்றி கீழே நெருப்பு போட்டு சுட வச்சு அந்த பானை உதட்டில் மேலே வந்து இந்த மண்ணு கலந்து துணியை நனைச்சி நனைச்சி அந்த மண்ணில் உழ மண்ணில் துணியை பிரட்டி அதை அது மேலே சுற்றி இந்த நீராவியை கொண்டு அதை வேக்காடு கொடுத்து அந்த வேக்காடு வரும்போது அந்த துணியில் இருக்கிற அழுக்கு நீக்கப்பட்டு எடுத்து கொடுத்தாங்க. அப்போ ஆவியில் எதை செய்யலாம் தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்சவங்க முதல்ல யார்? நம்ம வண்ணார பிள்ளை. அப்போ நீராவி இன்ஜினை யார் கண்டுபிடிச்சிருக்கணும்? இவன் தான் கண்டுபிடிச்சிருக்கணும். ஆவியினுடைய டெக்னிக்கல் பாயிண்ட் இவனுக்கு தான் முதல்ல தெரியும் உலகத்திலேயே. அப்போ நீராவி இன்ஜினை இவன் தான் கண்டுபிடிச்சிருக்கணும். எவனோ கண்டுபிடிச்சா ஏன் இவன் கண்டுபிடிக்க முடியலன்னா இவன் தொழிலை தான் மட்டன் ஆக்கிட்டு, இவன் சாதி தான் மட்டன் ஆக்கிட்டு, இவன் எது செஞ்சாலும் தான் தப்புன்ட்டு அவன் எங்கேருந்து சிந்திப்பான்? இதுதான் நம்மளுடைய கேடுகாலம். தமிழினத்தில் பிராமணியமும் வர்ணாசிரம கோட்பாடும் வந்தது. நம்மளை அழுத்தத்தினுடைய விளைவு என்னென்னா, எவன்லாம் அறிவாளியோ அவன்லாம் முட்டாளாக்கப்பட்டான், கீழ்மகன் ஆக்கப்பட்டான். எவன்லாம் முட்டாளோ அவன்லாம் வந்து உயர்மகனாக்கப்பட்டான், உயர்ந்த குடியாக ஆக்கப்பட்டான். அதனுடைய விளைவு தான் நம்ம தொழிலில் முன்னேற முடியாமல் உலகத்துக்கே 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே அணுவை பற்றி கண்டுபிடிச்ச நம்ம இன்றைக்கி இது தேங்காய் உடைக்கிறதோடையும் இப்போ மணி ஆட்டுறது பஜனை பாடுறதோடு உட்காந்துருக்கோம். ஆனால் நம்மளிருந்து கருத்தியல் எடுத்துக்கிற யூதர்கள் இன்றைக்கி அந்த மின் அணுத்துறையில் எலக்ட்ரானிக்கில் அதுக்கு உள்ளால் போய் இன்றைக்கி லேசரில் போயிட்டாமா. இன்றைக்கி வெளியில் மேலே பறக்கிற விமானத்தை இவன் ராக்கெட் அனுப்பலை, ஏவுகணை அனுப்பலை, லேசர் கருவி வச்சுன்னு வெறும் கதிர் வீச்சு, கதிர் வீச்சிலேயே ஒரு விமானத்தை நொறுக்கிற அளவுக்கு பொருளை கண்டு வச்சுருக்கான். ஏன்டா கதிரை பற்றி முதல்ல உனக்கு சொல்லி கொடுத்தவன் யார்?
ஆசிவக சித்தர்.
ஆசிவ சித்தர்கள். நீ சிவன்னு சொல்றியது என்ன? அந்த கதிர்வீச்சு. நீ அதை அறிவியலாக ஆய்வு பண்ணியா? நீ எதை இருந்தாலும் அது தலையில் பாலை ஊற்றுறதும் நெய்யை ஊற்றுறதும் அது உனக்கு மூட்டை மூட்டையாக கட்டி கொடுக்கணும்னா அதை அறிவியலாக எடுத்து ஆய்வு பண்ணான். நீ சிவலிங்கத்தை சிவலிங்கமாக நீ வச்சுக்கின்னு பார்த்த, அவன் சிவலிங்கத்தை அணுவனுடைய இயக்கமாக எடுத்துக்கின்னு பார்த்தான். அவன் தொழில்துறையில் முன்னேறினான், எல்லாமே உனக்கு கொடுத்துருந்தான். ஆனால் நீ எல்லாமே அதை மடித்து வச்சுட்டு அது மேலே பூசை பண்ணுறது மட்டும்தான் நீ பார்த்திய ஒழிஞ்சி அது உள்ளே இருக்கிற தொழில்நுட்பத்தை நீ வெளியே எடுக்கலை. வெளியே எடுக்கிறதுக்கு நமக்கு மேலும் மேலும் வந்த அரசர்களும் அரசு அமைப்பும் நம்மளை விடலை. மூடத்தனத்தில் தான் நம்ம ஆழ்த்தியிருந்தால் நம்ம அடிமாடாகவே இருக்கணும், முண்டமாகவே இருக்கணும், அப்போ தான் அவன் ஆள முடியும்ன்ட்டு நம்மளை முண்டமாக வச்சுருக்கிறது எல்லாம் பார்த்தான். ஆனால் தான் நம்ம எந்த ஒரு தொழில்துறையிலையும் நம்ம போல தான் இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலமும் எல்லா மக்களும் வந்து நம்ம முன்னேற முடியாத இருந்ததுக்கு காரணம், இப்போ ஏதாவது இந்தியாவில் வந்து ஒன்றை கண்டுபிடிச்சிருக்கோன்னு இருக்கா? ஒரு பேனா, ஒரு விமானம், மோட்டார் சைக்கிளு, இப்போ இத்தனை பொருள் கருவி இருக்குல்ல, கண்டுபிடிச்சது நம்மன்னா ஒன்றும் இருக்காது. இவன் கண்டுபிடிச்சது பிள்ளையார் கண்டுபிடிச்சிருப்பான், இப்போ கடவுளை கண்டுபிடிச்சிருப்பான், கடவுளுக்கு பொண்டாட்டியை கண்டுபிடிச்சிருப்பான், புராணம் கண்டுபிடிச்சிருப்பான், இதிகாசம் கண்டுபிடிச்சிருப்பான். இதுலேருந்து கிளை கிளை ஆயிரக்கணக்கான பிரிவுகள் கதையை தான் கண்டுபிடிச்சான ஒழிய எந்த ஒரு அறிவியலையும் இவன் கண்டுபிடிக்கல. ராமர் பிள்ளை மூலிகை பெட்ரோல் தராங்கிறான், 10 ரூபாயில் தர உனக்கு 1 லிட்டர் தராங்கிறான். எந்த பைத்தியக்கார நாடு அவனை புறக்கணிக்கும்? இப்போ உங்களுக்கு வேண்டியது எல்லாம் வந்து நீங்கள் யார் பணக்காரனாக இருக்கீங்களோ அவன் பணக்காரனாக இருக்கணும். அவன் வந்து ஒரு பாப்பானா பிறந்திருந்தான்னா இன்றைக்கி அவனை தூக்கி கொண்டு போய் நிறுத்திருப்பீங்க. அவன் பாப்பானா பிறக்கலைங்கிறதால அவனை வந்து ஒரு தமிழனாக இருந்ததால் புறக்கணிச்சிட்டிங்க. இன்றைக்கி ஒரு வேறு ஒரு நாடாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கோம்? முழுக்க உற்பத்தியை பண்ண, கோடிக்கணக்கில் உற்பத்தியை பண்ண தன்னாட்டு தேவையை நிறைவு செஞ்ச பிறகு அண்டை நாடுகளுக்கு ஏற்றுமதி செஞ்சுருக்கோம். இன்றைக்கி ஒரு லிட்டரு 115 ரூபாய்க்கு நம்ம வாங்குகிறோம் பெட்ரோலு. 105 ரூபாய்க்கு பெட்ரோல் வாங்கும்பொழுது அந்த பெட்ரோலை போட்டு பயணிக்கிற அனைத்து வண்டிகளும் அதனுடைய வாடகை கூடும். அந்த வாடகை கூடும்போது அதில் பயணிக்கப்படக்கூடிய அனைத்து பொருளும் விலை கூடும். அப்போ அனைத்து பொருளினுடைய உணவுப் பொருளிலிருந்து மற்ற ஆடம்பர பொருள்லேருந்து அத்தனை பொருளுடைய விலை ஏற்றத்துக்கு அடிப்படை பெரிதும் காரணமாக இருக்கிறது இந்த போக்குவரத்துக்கான செலவு. அதுக்கான செலவு எரிபொருள் செலவு. அந்த எரிபொருள் செலவு 15 ரூபாய்க்கு நீ பெட்ரோலை கொடுத்தா இன்றைக்கி பாதி விலைக்கு கூடிய அந்த நிக்கலில் எல்லா விலைவாசியும். இப்போ மற்ற நாட்டை ஒப்பிடும்போது நம்ம வந்து முன்னேறிய நாடாக இருப்போமா? நீ மற்ற நாடுகளுக்கு பாரல் பாரலாக நீ அரபு நாட்டில் எண்ணெய் வாங்குற மாதிரி நீ எண்ணெய் விற்று அது ஒரு வகையில் நம்மளுக்கு வந்து பணம் பொருளாதாரம் அந்நிய செலாவணி வருமா? அப்போ அப்படிப்பட்ட ஒரு அறிவாளியை வந்து நீ விட்டுட்டு போகிறேன்னாக்கா அப்போ நீ என்ன பார்க்குற? அவன் அறிவை பார்க்கல, அதனால் வர எக்கனாமிக் பொருளாதாரத்தை பார்க்கல, அவன் எந்த சாதின்னு பார்க்குற, அவன் எந்த இனம் தமிழனா அதை பார்க்குற. இல்லைன்னா இந்த ஃபார்முலாவை என்கிட்ட கொடுத்துரு, நான் வந்து அம்பானியை அதானி இவனுக்கிட்ட கொடுத்து நாங்கள் சம்பாரிச்சிக்கிறோம். இப்படி ஒரு நாடு இருக்கும்போது எப்படி நம்ம வந்து முன்னேற முடியும்? இப்போ ஆசிவகத்தை வந்து நம்ம கைவிட்டத்தால் தான் நம்மளுக்கு பேரழிவுக்கு காரணம். நம்ம பண்பாடு நிலையிலையும் அறிவியல் நிலையிலையும் கல்வி நிலையிலையும் பின்தங்கியதற்கும் பண்பாட்டு கூறுகளில் நல்வழிப்படுத்த முடியாமல் இன்றைக்கி டாஸ்மாக்கு கடை, இப்போ இந்த தொலைக்காட்சி பெட்டி, இந்த மாதிரி தொடர் நாடகம் இதெல்லாம் பார்த்து இன்றைக்கி சீரழிஞ்சு போகிறதுக்கு காரணமே நம்மளுடைய மெய்யியல் கோட்பாடே நம்மளுக்கு சரியானதை கொடுக்கல. ஏன்னா இறை வழிபாடுன்னே இன்றைக்கி என்ன, யார் ஒருத்தன் கோயிலுக்கு போகிறான், எதுக்கு போகிறான் கோயிலுக்கு? எவனாவது போய் கற்பூரம் கனமாக இல்லைங்க, மிஞ்சி மிஞ்சி போகிறான் 50 காசு போதும், இல்லை 1 ரூபா ஒரு கற்பூரம். இந்த 1 ரூபா கற்பூரத்தை எந்த கோயிலுக்கு இவன் நம்புகிற சாமிக்கே கொளுத்தி விட்டுட்டு எனக்கு ஒன்றுமே வேணாம், நீ எல்லாரும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வர எவனா இருக்கானா? அப்படின்னா அவன் கோயிலுக்கு போவானா? அப்போ நீங்கள் 1 ரூபாய்க்கு கற்பூரம் ஏற்றி கொடுத்துட்டு நீ இங்கே ஏதாவது வியாபாரம் பண்ணியிருப்ப, இல்லை மாசுல வச்சுருப்ப, எதாவது போட்டிருப்ப, ஒரு 1 லட்ச ரூபா லாபம் வேணும் எனக்கு, ஒரு 10,000 வரணும், இல்லை என் பிள்ளை கலெக்டராக போகணும், இப்போ இல்லை என் நோய் தீரணும், ஏதாவது அங்கே வந்து அந்த 1 ரூபாயை கொடுத்துட்டு குறைஞ்சது ஒரு 10,000க்கு மேலான ஒரு பயன் உனக்கு வேணும்னு தான் நீ அவன்கிட்ட கேட்குறதுக்கு போறிய ஒழிய, எனக்கு ஒன்றுமே வேணாம் சாமி நீ நிலாடுறாப்பா அப்படின்னு எவனா சொல்கிறீங்களா? அப்போ உங்களுடைய பக்தியினுடைய அடிப்படையே சுயநலம். அப்போ ஒவ்வொருத்தனும் சுயநலம்னு வரும்பொழுது அப்போ அடுத்தவன் எக்கேடுபட்டாலும் பரவாயில்ல நான் நல்லா இருக்கணும் அந்த கோட்பாடு வரும்பொழுது தான் சமூகம் சீரழியுது. இப்போ நம்மளை போல எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் பொதுநோக்கு. அதுக்கு பக்தி தேவையில்லையே. எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன, அதுக்கு போய் கற்பூரம் கொளுத்தி விட்டு நம்ம வேண்டிக்கணுமா? தேவையில்லையே. நம்ம யாருக்கும் கேடு செய்யாத முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு வள்ளலார் கோட்பாடு போல் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் அன்பு மார்க்கம், அன்பு வழி, அறவழி, இதுதான் தமிழர். வீரம், அறம், மானம், இதுதான் தமிழருடைய கோட்பாடாக இருந்தது. இப்போ இந்த நிலையிலிருந்து தமிழினம் தடுமாறி போனதுக்கு காரணமே இவனுக்கு முதல்ல ஊட்டப்பட்டது சுயநலம். அந்த சுயநலம்ங்கிறது தான் வேதாந்தம். அந்த வேதாந்தம்ங்கிறது தான் இன்றைக்கி இருக்கிற பக்தி மார்க்கம். இந்த பக்தி மார்க்கம் தான் இன்றைக்கி இருக்கிற இந்துத்துவா.
இந்த கருத்தியிலிருந்து தமிழினத்தினை வெளியே கொண்டு வராமல் எப்படி தமிழினம் முன்னேறும்? இப்போ அண்ணன் தம்பிக்குள்ளால ஒற்றுமையாக இருக்க மாட்டேங்கிறான், அப்பனை மதிக்க மாட்டேங்கிறான், ஆத்தலை மதிக்க மாட்டேங்கிறான். அப்போ ஒரு சமூக கட்டமைப்பு எப்படி முன்னேறுறது? முதல்ல நீ அப்பா அம்மாவை மதித்து, அண்ணன் தம்பியை மதித்து, அண்ணனுக்கு ஒன்றுனா நீ துணைக்கு நின்று, தம்பிக்கு ஒன்றுனா அண்ணன் நின்று, உன் குடும்பத்தில் இருக்கிற உறவுகளுக்கு ஒன்று நின்று, ஒருத்தவங்க ஒருத்தவங்க சரிக்கு விழும்போது நீ தாங்கி நிற்கும் பொழுது உன் குடும்பம் நிற்கும். அப்போ அந்த போல் அந்த உன் பங்காளி அப்படி நீ நிற்கும்பொழுது ஒட்டுமொத்த ஒரு கொத்து நிற்கும், ஊரில் ஒரு கொத்து நிற்கும். அப்போ 4 கொத்து இருக்கு ஊருனாக்கா இந்த முறை பிரகாரம் அந்த ஊர் வாழ்ந்தால் அந்த ஊர் நிற்கும். இதுதானே வளர்ச்சி. இப்படி வளர்ந்தானே வளர்ச்சி. நான் இப்போ ஊரில் இருக்கிற எல்லாரும் செத்து போகணும், நான் மட்டும் எல்லோரும் சொத்தியாக எடுத்துக்கணுன்னாக்கா நீ எங்கேருந்து வாழறது? அப்போ இப்படி தானே அவனை நினைப்பான். இப்போ இதுதான் வந்து ஆரிய பண்பாடு, இதுதான் வந்து வேதாந்த கருத்தியல். சித்தாந்தங்கிறது பொது உடைமை தத்துவம். இப்போ என்ன சொல்லுதுன்னாக்கா எல்லாமே அழுக்குனாலானது. நானும் அணு, நீனும் அணு, இங்கே இருக்கிற எல்லாம் அணு, மண் அணு. என்னாலதான் சொன்னால் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான்லாம் இறை எல்லா இடத்துலையும் இருக்காங்கல்ல. இதுதான் எல்லா இடத்துலையும் அணு இருக்குது. அணுக்கள் தான் எல்லாமும், எல்லாமே அணுக்களால் ஆனது. அணு இறைன்னா எல்லாமே இறை. மாடும் இறை, ஆடு இறை, புல்லும் இறை, பூண்டும் இறை, எல்லாமே இறை தான், கடவுள் தான். தனியாக உனக்கு கடவுள் எங்கே இருக்குது? இதனால தான் சித்தர்கள் தனியாக ஒரு கடவுள் இல்லைன்னுங்க. எல்லாமே இறை. அதனால் மனிதனத்தை வந்து அறிவில் முதிர்ச்சி அடைஞ்ச இனங்கிறதால நாம மற்ற இனத்தோடு வந்து பொது நோக்கோடு இருக்கணும். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் வள்ளுவர். எல்லா உயிருமே பிறப்பால் சமமானது. புல்லு பூண்டும் எப்படி பிறக்குதோ அப்படி தான் நீனும் பிறக்கிற, நானும் பிறக்கிறேன். இப்போ சில இங்கே குறியீடே தான், பிறப்பு ஒக்கும் எல்லாத்துக்கும் இதான், இந்த தத்துவம் தான். ஆணின் உயிரணுவும் பெண்ணின் சினை முட்டையும் ஒன்று சேர்ந்து உருவாவது உயிர். அனைத்து உயிரும் அதான், விலங்கினமும் அதுதான், தாவரமும் அதுதான், எல்லாமே அதுதான். அப்போ எல்லாமே சிவமயம் தானே உங்கள் பிரகாரம் பார்த்தா. உயிர் இயக்கம் என்கிறது சிவமயம்னா எல்லாமே சிவமயம் தானே. அப்புறம் சிவன் தனியாக எங்கே இருக்குது? எல்லாமே சிவன்தான்.